பெண்கள் வைக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த மின்காந்த சக்தியும் இயற்கை அழகும் சொல்வாக்கும் செல்வாக்கும் அவங்களுக்கு மிளறிக்கொண்டே இருக்கும். அதனால தான் வீட்டில் இருக்கவங்க அந்த விளக்கேற்ற சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மல்லிகைப்பூ நீங்கள் தலையில் வைக்கிறது மிகப்பெரிய சக்தியாக இருந்தாலும் விளக்காக விளக்கமாக நம்ம அழகாக இந்த விளக்கை ஏற்றினால் பணம் கண்டிப்பாக வீட்டிற்கு வந்து சேரும், முடை நீங்கும். முடங்கி இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய சக்தி கொடுத்தாங்க, அப்படி ஏற்றி போக மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாக சிறக்க வைக்கக்கூடிய இந்த விளக்கு தான் அந்த அகர விளக்கு. அதாவது உள்ள இருக்கக்கூடிய அகர விளக்கு எரியும் பொழுது மகர விளக்காகவும் சத்தான விளக்காகவும் மக அக செழிப்பை தரக்கூடிய அக விளக்காகவும் அதான் விளக்காகும். ஆக மொத்தத்தில் ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரத்தை நம்ம முன்னோர்கள் அசால்ட்டா எப்படிங்கிறதுல சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆக செல்வ வளம் பெறுவதற்கும் குடும்ப பலம் பெறுவதற்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் மகிழ்ச்சிகரமாக வாழ்வதற்கும் இந்த கார்த்திகை மாதத்தில், எந்த மாதத்துல ஏத்துங்க, ஆனா கார்த்திகை மாதத்தை ஏற்றும் பொழுது தெய்வ அருள் நிறையாவே கிடைக்கும், வரம் நிறையாவே கிடைக்கும். ஏன்னா அந்த காலத்துல வந்து சொன்ன விஷயங்கள் இது. இந்த கார்த்திகை மாதத்தில் நார்மலாக விளக்கேற்றினாலே சூப்பர். ஆனா அந்த மாதிரி மூலிகைகளை போட்டால் எப்படி இருக்கும்? அதான் நிறைய விஷயங்கள் நிறைய மூலிகை விளக்குகள் சொல்லியிருந்தாலும் ஐஸ்வர்யத்திற்கும் மன நிம்மதிக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய முருகனுக்காக இருக்கட்டும், ஐயப்பனுக்காக இருக்கட்டும், சக்திக்காக இருக்கட்டும், தெய்வமாக இருக்கட்டும், உபதெய்வங்களாக இருக்கட்டும், குலதெய்வங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நம்மளுடைய இருக்கட்டும் இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிற விஷயம்லாம் துரிதமாக நடக்க தொடங்கும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னு சொன்னேன். இந்த ஆற்றல் பேராற்றலாகவும் கற்றல் பெருங்கற்றலாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு இந்த தெய்வ சிந்தனையோடு இந்த மல்லிகை பூ விளக்கை நாம் வந்து அழகாக உங்கள்கிட்ட முன்னோர்கள் சொன்னதை உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். மறக்காம வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க, டெய்லியுமே ஏற்றுங்க. உங்களால் முடியலையா வாரம் ஏற்றுங்க, ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ரெண்டு தடவை அதை ஏற்றுங்க. வீட்டில் கண்டிப்பாக செல்வ செழிப்பு, உங்களுடைய வறுமை மாறும், கடன் மாறும். ஆக மொத்தத்தில் வீட்டில் எப்பேற்பட்ட குவாரலிசம் சண்டை இருந்தாலும் ஒற்றுமைக்கு வரதை நீங்கள் பார்க்கலாம். வீட்டில் இந்த விளக்கு ரொம்ப ரொம்ப எரியணும். எல்லாம் எத்தனையோ விளக்கு ஏற்றுவீங்க, அதில் ஏற்றினாலும் சரி இந்த அகல் விளக்கு ஏற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் எரியிற விளக்குல கூட போடலாம். அகல் விளக்கு ஏற்றினாக்க நல்லா இருக்கும். அகல் விளக்கும் அகல் விளக்கும் சேரும் பொழுது மிகப்பெரிய ஒரு மேஜிக் நடக்கும்னு அடிக்கடி நான் சொல்லுவேன். அந்த மேஜிக் தான் சந்தோஷம். அந்த மேஜிக் தான் வாழும் காலம் வரை, அதாவது நம்மளுடைய எதிரிகள் இல்லாமல், சூழ்ச்சிகள் இல்லாமல், நோய் இல்லாமல், நொடி இல்லாமல் வாழும் கலை. அதான் விளக்கேற்றுல சொல்லுவாங்களே, விளக்கேற்ற வீட்டில் கண்டிப்பாக பிரச்சனைகள் குறைவாகத்தான் இருக்கும். இல்லாத வீடே கிடையாது. மேடு பள்ளம் தான் வாழ்க்கை. குத்துற முள் இருக்கும், சொல் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கிற வழிகள் தான் பரிகாரங்கள். ரொம்ப ஓங்கி அடிக்கிறத தாங்கி அடிக்கிறதும் நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கும் அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது இந்த பரிகாரத்தில். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இதுபோல் நல்ல நல்ல விஷயங்கள் வேணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.